இப்போ நாம் எங்கே இருக்கோம்? நாங்கள் அஞ்சனாத்ரி அப்படின்ற ஒரு மலை கிட்ட இருக்கோம். இந்த மலையில தான் ஆஞ்சநேயர் பிறந்ததாக நம்பப்படுதுங்க. அங்கே பாருங்க, அஞ்சனாதேவி மடியில் ஆஞ்சநேயர் குழந்தையா படுத்துட்டு இருக்காரு. இப்படி தான் மேலே இருக்குங்க. மலை மேலே போகணும்னு ரொம்ப ஆசைங்க. அவர் பிறந்த இடத்த இந்த தடவை ஒரு தடவை தான் பார்த்துடணுன்னு இப்போயே பயமாக இருக்குது. இதுக்கப்புறம்னா நினச்சி பார்க்க முடியாது. மலை மேலே போது அங்கே இருக்குங்க. அதாவது இந்த டூர் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து இந்த மலை ஏற முடியுமா, அகோபிலம் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியுமா அப்படின்னு மனசு பல யோசனைகளை கடந்திருந்தேங்க. நேற்று நைட்டு வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். பையன் சொன்னான், அம்மா வேணாம், ரிஸ்க் எடுக்காத, அப்புறம் முட்டி தாங்காதுன்னு. இப்போதான் ஒரு ஆப்ரேஷன் சந்திச்சுக்கிறோம், இன்னொரு ஆப்ரேஷன் நம்ம உடம்பு தாங்காது அப்படின்னு வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் டே டைமில் என் கூட வந்தவங்களாம் முடியும் வாங்க, எல்லாம் பேசி நேரிடலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆசை இருக்குது, முயற்சி பண்ணுறேன். நீங்களாம் எனக்காக வேண்டிக்கங்க, நான் மேலே போய் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த அம்பி பகுதி தான் ராமாயண காலத்தில் கிஷ்கிந்தையாக இருந்ததுங்க. அப்போ இங்கே தான் ஆஞ்சநேயர் பிறந்திருப்பார் இல்லைங்களா? அப்படிப்பட்ட புனிதமான இடத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. அதனால தான் ஏறிடலான்னு முடிவு பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் டூரில் என் கூட வந்தவங்க எல்லாருமே வாங்க சிஸ்டர் ஏறலாம், பேசிக்கிட்டே போகலாம், நாங்களாம் கூட வரோம் இல்லைங்களா அப்படின்னு தைரியம் கொடுத்தாங்கங்க. அதனால் ஏற ஆரம்பிச்சிட்டேன்.